நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி அம்மன் கோவில் பாடல். கருணை வடிவழகி கழல் தொழுதேனம்மா திருவளர் நயினையில் திகழ் நாகபூசணி. கருணை வடிவழகி கழல் தொழுதேனம்மா திருவளர் நயினையில் திகழ் நாகபூசணி. அருள் வடிவானவளே அன்னை புவனேஸ்வரி நின் திருவடியன்றி வேறு கதியிலேன் பார்வதி. அருள் வடிவானவளே அன்னை புவனேஸ்வரி நின் திருவடியன்றி வேறு கதியிலேன் பார்வதி. செந்தமிழ் பாடல் கேட்டு சிந்தை உருகிடுவாய் பைந்தமிழ் நயினையின் பார்வதி ஈஸ்வரி. உந்தன் பதமே அன்றி உலகினில் துணையுண்டோ எந்தனுக்கு இறங்கி அருள் எழில் நாகபூசணி. செந்தமிழ் பாடல் கேட்டு சிந்தையுருகிடுவாய் பைந்தமிழ் நயினையின் பார்வதி ஈஸ்வரி. உந்தன் பதமே அன்றி உலகினில் துணையுண்டோ எந்தனுக்கு இறங்கி அருள் எழில் நாகபூசணி. நல்ல பாம்பணிந்திடும் நாகம்மா அம்மா தொல்லைகள் நீக்குவாய் நீ அம்மா. நல்ல பாம்பணிந்திடும் நாகம்மா அம்மா தொல்லைகள் நீக்குவாய் நீ அம்மா. எல்லையில்லா அருளின் அமுத சுரபி அம்மா, எல்லையில்லா அருளின் அமுத சுரபி அம்மா. கல்லையும் கரைந்தொருக்கும் கருணை கடலம்மா, கல்லையும் கரைந்தொருக்கும் கருணை கடலம்மா. தாயினின் பதமெல்லால் தரணியில் கதியுண்டோ மாயினாக பூசணி. மானையினை வளர்த்த விமாயன் சகோதரி மகேஸ்வரி ஈஸ்வரி. தூய அருள் பொழியும் துரந்தரி நிரந்தரி தாயினின் பதமெல்லாம் தரணியில் கதியுண்டோ மாயே நாகபூசணி. மானையினை வளர்த்தேவி மாயன் சகோதரி மகேஸ்வரி ஈஸ்வரி. தூய அருள் பொழியும் துரந்தரி நிரந்தரி.
அஞ்சல் அருள் பவளே அம்பிகையே தாயே, நெஞ்சினில் உறைபவளம் நீ அல்லவோ தேவி. அஞ்சல் அருள் பவளே அம்பிகையே தாயே, நெஞ்சினில் உறைபவளம் நீ அல்லவோ தேவி. கஞ்சவெளி அழகி கமல சம்பதவழகி தஞ்சமடைந்தேன் அம்மா தாயி நாகபூசணி. கஞ்சவெளி அழகி கமல சம்பதவழகி தஞ்சமடைந்தேன் அம்மா தாயி நாகபூசணி. அமுத தமிழ் பாட அருள் அள்ளிச் சொரிபவளே குமுத விதல் அழகி குமுதினி அமுதினி. கமலம் நைனை வளர் கமலி நாகபூசணி நமதிடரி நீக்கிடும் நாயகி பூரணி. அமுத தமிழ் பாட அருள் அள்ளி சொரிபவளே குமுத விதல் அழகி குமுதினி அமுதினி. கமலம் நைனை வளர் கமலி நாகபூசணி நமதிடர் நீக்கிடும் நாயகி பூரணி. கடலலை தழுவிடும் நயினையிலே வளர் அரவணி பூண்பவளே ஆதி பரமேஸ்வரி. கடலலை தழுவிடும் நயினையிலே வளர் அரவணி பூண்பவளே ஆதி பரமேஸ்வரி. திடமனம் அருளுவாய் தீன தயாபரி படவர வணிந்திடும் பார்வதீஸ்வரி. திடமனம் அருளுவாய் தீன தயாபரி படவர வணிந்திடும் பார்வதீஸ்வரி. உன்னையல்லால் இந்த உலகினில் கதியுண்டோ பன்னாக பூசணி பாலித்திடுவாயம்மா. அருள் அன்னையும் நீ அல்லவோ அம்பிகை நாகபூசணி. நின்னை நம்பினேன் அம்மா நிரந்தரி ஆதரி. உன்னையல்லால் இந்த உலகினில் கதையுண்டோ பன்னாக பூசணி பாலித்திடுவாயம்மா. அருள் அன்னையும் நீ அல்லவோ அம்பிகை நாகபூசணி. நின்னை நம்பினேன் அம்மா நிரந்தரி ஆதரி. நாடி மங்களம் அருள்வாள் நயினை நாகபூசணி. பாடியவள் பாதமலர் பாரினில் துணையெனவே. நாடி மங்களம் நயினை நாகபூசணி பாடியவள் பாதமலர் பாரினில் துணை எனவே. கூடியடியார் செந்தமிழ் பாடி பக்தி செய்திடவே ஆடி ஆடி வந்து நாகபூசணி அம்மா அருள் புரிவாள். கூடியடியார் செந்தமிழ் பாடி பக்தி செய்திடவே ஆடி ஆடி வந்து நாகபூசணி அம்மா அருள் புரிவாள். இன்பமெல்லாம் நல்கிடுவாள். இகபர சுகங்களை நண்பர சக்தி அவள் நாடி வந்து தந்திடுவாள். அன்பு கொண்டு நயினையின் அம்பிகையை பாடிடுவோம். துன்பமெல்லாம் அகன்றிடுமே, துணையருள் கூடிடுமே. இன்பமெல்லாம் நல்கிடுவாள். இகபர சுகங்களை நண்பர சக்தியவள் நாடி வந்து தந்திடுவாள். அன்பு கொண்டு நயினையின் அம்பிகையை பாடிடுவோம். துன்பமெல்லாம் அகன்றிடுமே, துணையருள் கூடிடுமே.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. நயினை நாகபூசணி அம்மனுக்கு அரோகரா. நயினை நாகபூசணி அம்மனுக்கு அரோகரா. நயினை நாகபூசணி அம்மனுக்கு அரோகரா.